M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த திரு புகழேந்தி இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயரால் கொண்ட இந்த டிவிக்கு இதை பார்க்கின்ற நேயர்களுக்கு எனது வாழ்த்துக்கள், நன்றி.
என்ன சார், அதிமுக அரசியல்ல ஒரு ரெண்டு வார காலமாகவே ஒரு பெரிய பரபரப்பா போயிட்டே இருக்கு. திடீர்னு எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு போயிட்டு வர்றாரு, திடீர்னு ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்றாரு, இவரு சொல்றதுக்கு நேர்மாற அமித்ஷா அவர்கள் ஒண்ணு சொல்றாரு, திடீர்னு இப்ப செங்கோட்டையன் கிளம்பி போ போயிருக்கிறதா சொல்றாங்க, போயிட்டு திரும்பி வந்துட்டு மறுபடியும் போக போறதா சொல்றாங்க. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏதாவது தகவல் இருந்தா சொல்லுங்க
எனக்கு முதல்ல எனது அருமைக்குரிய மீடியா இந்த நண்பர்கள்ட்ட கேட்குறேன், இந்த மாதிரி ஒரு பொய் செய்தி, செங்கோட்டையன் டெல்லி போனார் டெல்லி போனார்னு கதையை கட்டி விட்டு யாரோ ஒருத்தர் கட்டிவிட்டா அதை வெரிஃபை பண்ணாமலேயே அந்த நியூஸை போடுறது, அது விறுவிறுப்பா இருக்கேன்னு கொண்டு போறது ஏதாவது நியாயமா மார்ஷல்? எனக்கு ஒன்றும் செங்கோட்டையன் ரொம்ப வேண்டிய ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், புகழேந்தி எதையும் மறைச்சு பேச மாட்டார். அவர் டெல்லி போகவே இல்லைங்க. திருட்டு தினமா போனது பழனிசாமி தாங்க. திருட மாதிரி ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்டு ஏன் டெல்லி போறேன்னு யார்கிட்டையும் சொல்லாம தமிழ்நாட்டினுடைய நலன் கருதி அது கருதி ஒரு மெமோரண்டம்
சார். அவர் போயிட்டு வந்தாரு அப்படிங்கிறது தான் விவாதமே. செங்கோட்டையன் போனாரு வந்தாரு, நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்தார், அமித்ஷா அவர்களை பார்த்தார், இதுதான் விவாதமே.
அதாங்க பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அது யாருமே மறுக்கலையே. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட மறுக்கல, செங்கோட்டையனும் மறுக்கல.
அப்ப அமித்ஷாவும் மறுக்கல, மோடி கூட மறுக்கல, நிர்மலா சீதாராமனுக்கு மறுக்கல. அவங்களுக்கு வேற வேலை இல்லை பாருங்க. செங்கோட்டையன் வந்து போனதை பத்தி தான் பேசிட்டு இருப்பாங்களா? நேஷனல் லீடர் அவர். இப்ப எனக்கு தெரியாம கேட்கறேன், எனக்கு ஒன்றும் புரிய எனக்கு புரியல எனக்கு இந்த பாலிடிக்ஸ். அவர் நான் அட்டாக் பண்ணணும் தப்பா பேசணும்னு இல்லை. அவர் அதிமுக உயர்ந்த பதவியெல்லாம் இருந்தாரு. என்ன மாதிரி அம்மாட்ட அன்பாவும் விசுவாசமும் இருந்தாரு. இது எல்லாமே நாடறியும் உண்மை. ஈரோடுல ஒரு ஓரமா ஒரு இடத்துல இருக்கார், கோபிச்செட்டிப்பாளையத்துல. புறநகர்ல ஒரு மாவட்ட செயலரை கொடுத்தா அதை வாங்கிக்கிட்டு கம்முன்னு இருக்காரு. அவர் இருக்க வேண்டிய பதவி அது இல்லை, ஏதோ கொடுத்தாங்களேன்னு வாங்கிக்கிட்டாரு, அங்க இருக்காரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துல தலைவர் அம்மா போட்டோ வைக்கலன்னு அந்த ஃபங்க்ஷனுக்கு போகல. அங்கதான் இது எழுச்சியா பிறந்தது இந்த செய்தி. அதை நாங்க பாராட்டினோம். ரெண்டு நாள் உட்காந்து அருமையான முடிவு எடுத்தாரு. ஆஹ் ஏன்னா தன்மானம் மிக்கவன் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் அதிமுகவில். சரியா பண்ணாருன்னா நம்ம பாராட்டினோம். உங்களுக்கு தெரியும், நானே அவரை பாராட்டி ரொம்ப போட்டேன். அவர் துணை பொதுச் செயலாளர்லேருந்து ஏகப்பட்ட பதவிகளை வைத்தவர், அம்மாவுக்கு ரூட் போட்டு கொடுத்தவர். ஆனால் இன்னைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கிட்ட இல்லை, ஒரு மாவட்ட செயலர் அவர்கிட்ட இல்லை. அவர் எந்தவித கோஷ்டியும் வளர்க்குற ஆளும் இல்லை, அணியும் உருவாக்குற ஆளும் இல்லை. அவரே சொல்லியிருக்கார், என்கிட்ட இருந்து எதையும் இந்த பிரிவினையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, கழக பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க நான் கூட்டம் நடத்துகிறேன், இதெல்லாம் அவர் சொன்னார். நீங்க மீறி ஏதாவது கேட்டீங்கன்னா இப்படி தலையாட்டி ஆட்டி சிரிச்சுட்டு அடி ஓடுவார். இது அவருடைய இயல்பான வாழ்க்கை. இப்ப என்ன, எதுக்கு போனாரு டெல்லிக்கு அவரு? ஒருத்தர் திருட்டுத்தனமா போனாரு, திருட்டு ரயில் ஏறி இல்ல, திருட்டு விமானம் ஏறி போனாரு. தமிழ்நாடு அசம்பிளியில பூனைக்குட்டி வெளியில வந்துருச்சுன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பூனைக்குட்டி டெல்லி வரைக்கும் போச்சு. அப்புறம் மத்தியானம் ரெண்டு பூனைக்குட்டி போச்சு. எல்லாரும் சேர்ந்து போய் அமித்ஷா கையில விழுந்தாங்க, காலில் விழுந்தாங்க, ஊர்ந்து போய் விழுந்தாங்க, ஊரா விழுந்தாங்கன்றாங்க. பார்த்தவங்களுக்கு தானே தெரியும். ஆனா அமித்ஷா வந்து ஷ்ரூட் பாலிட்டிஷியன். அதான் வந்து உங்களுக்கு ஒரு சிறந்த அறிவாளி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஒரு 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 மாநிலத்துல அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், பாரதிய ஜனதா ஆட்சி அங்க வீட்டுக்கு வரணும்னா எல்லா வேலையும் பண்ணுவார் அவர். அவருக்கு தெரியாத வித்தையெல்லாம் கிடையாது, யாராலையும் முடியாது, ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி நெளிவு சுழிவு தெரிந்த ஒரு அமைச்சர். அவரை போய் மாநில நலன்களுக்காக வீட்டுல போய் பார்க்கறாங்க, அதுவும் ஆபீஸ்ல பார்க்கல. மாநில நலன்கள் ராத்திரியில் வீட்டில் எட்டு மணிக்கு ஏழரை ஏழு ஏழு மணிக்கே போயாச்சு. போய் வெயிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பார்த்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி அவர் கூப்பிட்டு பார்த்துருக்காரு, ரைட் ஓகே பார்த்துருக்காரு. அப்பயே இவங்க கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாங்க மார்ஷல். கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு இவங்க போன வேலை என்னன்னு தெரியல, யாருக்குமே தெரியல. இப்போ அம்மா எல்லாம் போனா அடிக்கடி சொல்லுவோம், அம்மா எல்லாம் போனா அப்படியே பக்காவா ரிலீஸ் ஆயிடும் ஷெட்யூல். காலையில போவாங்க, மத்தியானம் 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 நைட்டு வரைக்கும் அவங்க என்ன பண்றாங்க, நேஷனல் பிரஸ் பாக்குறாங்க, இந்த விஷயமா ஆஹ் பிரைம் மினிஸ்டர் பாக்குறாங்கலாம் இருக்கும். இங்க ஒரு ஹோம் மினிஸ்டர் பாக்குறாங்க, சரி பிரைம் மினிஸ்டரையும் பார்க்கல, பரவாயில்ல இருக்கட்டும், நெக்ஸ்ட் the prime minister தானே ஹோம் மினிஸ்டர். அப்ப கொடுத்த மெம்பரோட காப்பியை ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே. இதெல்லாம் நாங்க கேட்ட நீங்க வாயில சொன்னீங்களே, அந்த கடிதம் என்ன லவ் லெட்டர், அது வெளியில தெரியக்கூடாது. அது என்னங்க மறைச்சு வைக்கிறது, என்னங்க வந்துச்சு மறைச்சு வெளியில விடுங்க அந்த லெட்டரை, இதெல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லி. ஆனா அமித்ஷா நீட்டா பண்ணிட்டார், ட்வீட் போட்டாரு, மாநில நலன்களுக்காக என்னை வந்து சந்தித்தார்கள், என்னிடம் மனு அளித்தார்கள்லாம் போடல அவரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், என்டிஏ ஆட்சி அமைக்கும், என்டிஏ ஆட்சி அமைக்கும், தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் போட்டாரு. போட்டாரா இல்லையா மார்ஷல்? நீங்களே சொல்லுங்க. அப்ப போட்டாச்சு, கூட்டணி உருவாயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இவர் ரூமுக்கு போறதுக்குள்ள அவரு ட்வீட் போட்டு முடிச்சிட்டாரு. ஏன்னா இந்த ஆள் நாளைக்கு போய் ஏமாத்துவாரு. திரு அண்ணாமலை சொன்ன மாதிரி பிரைம் மினிஸ்டர் பக்கத்துல உட்கார வச்சேன், மோடிக்கே பின்னாடி முதுகுல குத்துன பச்சை துரோகின்னாரு. அது மாதிரி நமக்கு இந்த ஆள் பண்ணிடுவாருன்ற ஒரு ஒரு எண்ணத்துலதான் ட்வீட்டை போட்டு உறுதியா கூட்டணி அப்படின்னு அடிச்சு விட்டாரு. இவர் முகத்தை எங்கேயும் வச்சுக்க முடியாது. போனவங்க எல்லாம் அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஆஹா அடிச்சாண்டா ஆப்பு போச்சுரா எல்லாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இன்னமும் தேர்தல் நேரத்தில் பேசுவோம். என்ன தேர்தல் நேரத்தில் வெங்காயத்தை பேசுவோம்?
சொல்லு, ஏன் சொல்லு, தைரியமா சொல்ல. அன்னைக்கு ஓபிஎஸ் தானே முதல்வர் வேட்பாளரை அறிவிக்க சொன்ன, அறிவிச்சாரு. நீ இப்ப சொல்லு, என் தலைமையில தான் கூட்டணி, தமிழகத்தை பொறுத்தவரை என் தலைமையில தான் எம்ஜிஆர் அம்மா ஆட்சி அமையுன்னு சொல்றது யோகியதை இருக்கா மார்ஷல்? எந்த கட்சி தொண்டனாவது ஒத்துக்குவானா மார்ஷல்? அவங்க அவங்க கட்சியில கூட்டணி அமையுங்கிறாங்க. ஏன் உன் கட்சியில நீ கூட்டணி அமையுன்னு சொல்ல மாட்டேன்ற? செங்கோட்டையனை வச்சு ஒரு வாரமா போகுதுங்க இது.
இல்ல, இந்த சர்ச்சைக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அன்னைக்கு ஆரம்பிச்சது அத்திக்கடோ.
செங்கோட்டையனை எதுக்கு சம்மந்தம் இல்லாம உள்ள இழுக்கிறாங்க? செங்கோட்டையன் டெல்லிக்கு போயிட்டு வந்தாரு அப்படின்னு ஒரு நீங்க சொல்றீங்க புரளின்னு அப்படின்றத கிளப்பி விட வேண்டிய அவசியம் என்ன
ஏதாவது டைவர்ட் பண்றதுக்கு இருக்கும், வேற செய்திகளை மாத்தி திசை திருப்பறதுக்கா இருக்கும்.
சார்? இதை டைவர்ட் பண்ணுனாங்க அப்படின்னா முதல் ஆளா வந்து சொல்ல போறது எடப்பாடி பழனிசாமி தான் சார். அவரே கம்முன்னு இருக்காரு.
ஏங்க நான் என்ன நான் என்ன சொல்றேன், போட்டோ கொடுங்க பார்த்தது. ஒரு உள்துறை அமைச்சர் அமைச்சர் திருட்டுத்தனமா பார்க்கணுமா செங்கோட்டையனை? இது மாதிரி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த ரிலீஸ் பண்ண போட்டோ பழைய போட்டோங்க, நான் தப்பா சொல்லல. நிதி அமைச்சர் வந்து டை அடிக்காம இருக்காங்க பாருங்க, இப்ப எல்லாம் போயிட்டு ஏறல, அப்ப டை அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப கல்வி அமைச்சரா இருந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல, அந்த போட்டோங்க அது. அந்த போட்டோவை இப்ப போட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசுற மாதிரி போட்டா என்ன அர்த்தம்? மக்கள் முட்டாள்கள் நினைக்கிறாங்களா? அதை எடுத்து போடுற மீடியாவாவது வெரிஃபிகேஷன் பண்ணணும்ல, தப்பா பண்றமே, இதை நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். நாளைக்கு மக்கள்கிட்ட இது பொய்ன்னு தெரியும் பொழுது நம்மள ஒரு மாதிரி மற்றகமா நினைச்சிருவாங்க இல்லையே. நியூஸ் வேணும். அப்ப அஇஅதிமுக ஆல்ரெடி சிதைஞ்சு போயிருக்குங்க. அந்த பழைய பில்லர்ல நிக்கிறதே கஷ்டமா இருக்கு, எப்ப இடிஞ்சு விழுந்துருமோன்னு இருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தினம் அதை குத்திக்கிட்டே இருப்பாங்களா எதையாவது எடுத்து? எவ்வளவு கேவலமா இருக்கு பாருங்க இது, இந்த செய்தி. இன்னைக்கு நேற்று ராத்திரி அடி பின்றானுங்க, ஐயோ திரும்பவும் டெல்லி செல்கிறார், திரும்பவும் டெல்லி செல்கிறார். மோடி காலையில டிஃபன் பண்ணாம காத்திருக்கிறார். மத்தியானம் அமித்ஷா வந்து சாப்பாடு அவரே எடுத்துட்டு வந்துடுறார் செங்கோட்டையனை பாக்குறதுக்கு ரூமுக்கு. அப்புறமா சாயங்காலம் இரவு சாப்பாடு அவங்க வீட்டுல நிர்மலா சீதாராமன். என்னங்க இது? அசம்பிளிக்கு வந்து பின்பக்கம் ஓட்டாராம், நிருபர்களுக்கு கிடைக்கூடாதுன்னு. நேற்று ராத்திரி ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்ல அவர் பாட்டு ஏறுறாரு. நிருபர்கள் கேட்கறாங்க, மௌனமாவே இருக்கீங்க, மௌனமாக இருப்பது நல்லது. அடுத்த அவர் பதில் அவர் சொல்ல வேண்டியதானே, ஆமாங்க டெல்லி போயிட்டு வந்தேன், இந்த பழனிசாமின்ற துரோகி தலைமை சரியில்லைங்க, அதை நம்ம மாத்தணும்னு சொல்ல வேண்டியதானே. ஏன் சொல்ல மாட்டேன்றாரு?
அவர்தான் அமைதி, எல்லாம் அமைதியா இருப்பது நன்மைக்கேன்னு சொல்லிட்டு போயிடுறாருல்ல
அப்புறம் எல்லா பிரஸ்லயும் அமைதியா இருப்பது நல் நன்மைக்கேன்னு எழுத வேண்டியதானே. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் நீங்க கூட என்ன கேக்குறீங்க மார்ஷல்? சுத்தமான அயோக்கியத்தனமான பொய்ன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சார். அமைதி தான் சார் எல்லாத்துக்கும் பதில். தெல்ல தெளிவான பதில் அமைதி தான்.
என்ன
பேச வேண்டியவங்க பேசல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசல.
அப்புறம் என்னத்துக்கு பேட்டி?
இன்னைக்கு வைகை செல்வன் அவர்கள் வந்து முந்திக்கிட்டு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா sengottaiyan அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்க போவதாக தகவல் வந்தது. உடனே அவர் வந்து கேட்கிறாரு, பதறாங்கல்ல.
பனைமரங்களுக்கு ஏன் பாதுகாப்பு மார்ஷல்? பனைமரத்துக்கு என்னத்துக்கு பாதுகாப்பு? யார் என்ன பண்ண போறாங்க? நான் எடப்பாடிக்கு போன அன்னைக்கு, பிரச்சாரத்துக்கு போன அன்னைக்கு இந்த மாவட்ட செயலர் ராஜேந்திரன் இருந்தாரு. அன்னைக்கு நாங்க போன அன்னைக்கு என்ன அடிச்சானுங்க கார்ல. கம்ப்ளைண்ட் கொடுத்து பெண்டிங் நிக்குது. நாட்டுல யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு ஒரு வரமுறை இல்லையா? தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு கொடுத்துச்சு, போதாதா? அது இசட் பிளஸ் வர வேணும். என்னத்துக்கு வேணும்? தனியா உட்காந்துருக்க ஒருத்தருக்கு என்னத்துக்கு வேணும்? நடந்தே சென்னை வரைக்கும் வர சொல்லுங்க, யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டான். நடந்தே டெல்லி வரைக்கும் போக சொல்லுங்க, யாரும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கு எதுக்கு வேணும்? ஏற்கனவே தமிழக அரசு ரெண்டு பேத்துக்கும் கொடுத்துருக்கு, எதிர்கட்சி தலைவர்னு பாதுகாப்பு கொடுத்துருக்கு, தேவையில்லாம sengottaiyanனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. என்ன சார் நியாயம்? மக்கள் பணம் சார், வரி பணம் சார். இதை தூக்கி அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னே நியாயம் இல்லாம நியாயமா? அது தப்பு மார்ஷல். இதெல்லாம் வந்து நான் வந்து எதையுமே சரியா சரியா இல்லைன்னா சரியா இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
நீங்க சொல்றபடி பார்த்தா, நீங்க சொல்றத வச்சு பாக்குறப்ப என்ன தெரியுதுன்னா, amitshah அவர்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதியா மறுக்கிறாரு, amitshah அவர்கள் கோச்சுப்பாருன்னு தெரிஞ்சும் உறுதியா மறுக்கிறாரு, sengottaiyan எல்லாம் அவங்க கூப்பிடவே இல்லை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முழு மரியாதை கொடுத்து வச்சிருக்காங்க.
இது பரபரப்பா இருக்கும் ரொம்ப.
சோ எந்த சிக்கலும் இல்லாமல் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி, அப்படித்தானே புரிஞ்சுக்கணும்.
கரெக்டா சொன்னீங்க. இங்கதான் நீங்க வந்து எனக்கு எனக்கு பழனிசாமியை நான் எந்த காலத்துலையும் ஏத்துக்க மாட்டேன். நான் ஓப்பனா சொல்றேங்க, நான் வளைஞ்சு நெளிஞ்சு பேச தெரியாதுங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, பழனிசாமி கிட்ட தூபம் போடுபவர்களாக, தலையாட்டுபவர்களாக, அடிமைகளாக, கொத்தடிமைகளாக அங்க இருக்கவங்க எல்லாம் இருக்காங்க. அவர் ஆதரிக்கிறவங்க. அது யாரா இருக்கட்டும், பொதுக்குழு, செயற்குழு, முன்னாள் எம்எல்ஏ, இன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் அப்படி வச்சுக்கோங்க. நான் திரும்பி திரும்பி கேட்கிறேன், sengottaiyanட்ட யார் இருக்கிறான்னு சொல்லுங்க. யார் இருக்கா தெரிஞ்சுக்கிறேன்னு.
பாஜக இருந்தா அது போதாதான்ற.
அதுக்கு எதுக்கு இவர் வேணும்? அவனே அவருங்களே டீல் பண்ணிட்டு போறாங்க. ஒரு முப்பது எம்எல்ஏ தூக்க முடியாது அமித்ஷாவால. முப்பது எம்எல்ஏ மனசு வச்சா தூக்க முடியாது சார்.
யார் தலைமையில சார் தூக்குவாங்க?
இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள மனசு வச்சு amitshah தூக்கிறாரு முப்பது முப்பத்தஞ்சு பேரை. என்ன பேசிட்டு இருக்கிறீங்க நீங்க? கர்நாடகாவில் இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு பேரை தூக்கலையா ஆட்சியை கவுக்கிறதுக்கு? இங்க தூக்கி என்ன பயன் தெரியாதா உங்களுக்கு? அப்ப sengottaiyan கூட யார் இருக்காங்க கூட்டு பேசினா என்ன, அதனால பாரதிய ஜனதாவுக்கு பயன்னு தெரியாதா உங்களுக்கு? ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் திங்க் பண்ணா amitshah முப்பது நாற்பது எம்எல்ஏ காலி. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க சொல்றேன். அது என்ன ரூட்டுன்னு உங்களுக்கு தெரியும், எப்படி எடுக்கணும்னு தெரியும். இங்க பழனிசாமி வேலையெல்லாம் ஆகாது. ஆகவே நான் திரும்பி திரும்பி பிரஸ் பண்றேன். நான் MGR TV மூலியமா உலகம் பூரா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் சார் பல விதங்களில் பிடிக்காத அமித்ஷா கொள்கை ரீதியா எங்களுக்கு ஒத்து வராது, வேற விஷயம். திருட்டுத்தனமா திருடங்களை பாக்குற மாதிரி இவங்களை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? தீண்டத்தகாதவர் அவர். இவனுக்கு திருடங்களா? அப்போ நிதியமைச்சர் ஏன் நேரா பார்க்க மாட்டாங்களா? கூப்பிட்டு அவங்க ஷெடியூல்ல ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி வாங்க, ஆபீஸ்ல உட்காந்து பேசி அனுப்ப மாட்டாங்களா? என்னங்க அர்த்தம்? இப்படி ஒரு புரளி கிளம்பி பூகமா வெடிச்சு போகுது. நான் ஏற்கனவே சொன்ன இந்த ரயில் எக்மோரு சென்ட்ரல் விட்டு தாண்டி எங்கேயும் போகாது. இப்போ உங்களுக்கு நான் சொல்றேன், நடந்தே டெல்லி வரைக்கும் போனாலும் இவருக்கு எந்த ஆபத்தும் கிடையாது. எதிர்ப்பவரும் இல்லை, ஆதரிப்பவரும் இல்லை. ஏன் ஓடுற? என்னத்துக்கு ஓடுறாரு இன்னைக்கு அவரு? அசம்பிளில இருந்து பின்புறம் பூந்து ஓடுறாராம் வந்துட்டு. எவ்வளவு கேவலம் இதெல்லாம். அவரும் நின்று பேச மாட்டேன்றார். பழனிசாமி பழனிசாமி வந்து நீங்க பா ஒரு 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 ரூட்ல எடுத்தீங்கன்னா பழனிசாமி அவர்கிட்ட போய் கேளுங்கன்னு சொல்லியாச்சு. அவரும் ஒரு கட்டத்துல ஏதோ ஒரு கேள்விக்கு அவரை போய் கேளுங்கன்னாச்சு. யாராவது உண்மையை சொல்றாங்களா சார்? இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க இந்த இந்த விவாதம் நம்ம ரெண்டு பேரும் பேட்டி போவோம். வேணும்னே அடிப்பான் சார் சில பேர் பொய்ய சொல்றதுக்காக. அமித்ஷாவுடன் மத்தியானம் உணவருந்தினார் sengottaiyan, என்ன பண்ணுவீங்க? சார்ட்டர்ட் பிளைட்ல போயிட்டாரு. நமக்கு என்ன உனக்கு உங்களுக்கு எனக்கு என்ன வைத்தறிச்சல் இதுல? அந்த ஆள் போய் பார்த்தா என்ன பார்க்கட்டா என்ன ஒரு வெங்காயம். நான் பழனிசாமி எதிர்கொள்கிறேன், பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். அனுதினமும் போற்றி புகழ்பாடி வணங்கும் எனது தாய் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படங்களை தூக்கி எறிந்த இந்த நன்றி கெட்டவர்களை நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அமித்ஷா ஆட்சி அமைக்கிறேன்றார். இவங்களால சொல்ல முடியலையே எம்ஜிஆர் ஆட்சி அம்மா ஆட்சி அமைப்போன்னு வாய் திறந்து யாரும் சொல்லவே இல்லையே.
இல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வாய் திறந்து
கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கல, நாங்க மக்கள் பிரச்சனைக்காக தான் போனோம் அப்படின்ட்டாங்க. அதுவே பாஜக எதிர்க்கிறது தானே
ஆமா. அங்க கர்நாடக பிளேஸ்ல டெல்லி தர்பார்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. எல்லாம் பிரியாணி சாப்பிட்றதுக்காக போய் பிரியாணி சாப்பிட்டுட்டு காலையில இருந்து திருட்டுத்தனமா பிளைட்ல போய் இறங்கி அங்க இருந்து ஏடிஎம் ஆபீஸ்ல.
சார். இதெல்லாம் விடுங்க சார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்துகிட்டு போனாருன்றீங்க. எந்த விஷயத்துல அவர் விட்டு கொடுத்தாரு? தமிழ்நாட்டின் நலன் சார்ந்த விஷயங்களை விட்டு கொடுத்தாரா? அதிமுகவின் அடிப்படை கொள்கைகளை விட்டு கொடுத்தாரா? எல்லாத்தையும் தைரியமா ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருக்காரு. இன்ன வரைக்கும் இருமொழி கொள்கையை அவர் விட்டு கொடுக்கல. நீட்டு விவகாரத்துல இறங்கி வரல. நிறைய விஷயங்கள்ல எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
அப்படியா? அப்படியா? மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறாரு. இப்போ அந்த முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தொன்னு ஆயிடுவாங்க, அதை சீரமைப்பு கொண்டு வராங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல அடல் பிகாரி வாஜ்பாய் அது வந்து இன்னொரு இருபது வருஷம் முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் தள்ளி போட்டாரு. தம்பிதுரைன்னு ஒரு மூத்த உறுப்பினர், சி வி சண்முகம் சட்டமேதை, அப்புறமா சந்திரசேகர், இந்த மூணு பேரும் மேல் சபையில தானே இருக்காங்க. என்னைக்காவது இதை பத்தி பேசியிருக்காங்களா மார்ஷல்? ராத்திரில கொண்டு போய் மனு கொடுக்குறியே, திமுக தொடர்ந்து போராடுதே, அவங்க கலாட்டா பண்ணிட்டு இருக்காங்களே நாடாளுமன்றத்துல, பெரிய ரகளையா போகுது.
அதுக்கு பிரதானும் மினிஸ்டர் பிரதான் அப்புறம் தேவையில்லாம நிதி அமைச்சர் பதில் சொல்லிட்டு இருக்காங்களே. என்னைக்காவது பேசியது உண்டா மார்ஷல்? இந்த மூணு பேரும் இந்த இஷ்யூவை கையில் எடுத்து எங்க தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காருன்னு பேசிட்டு உண்டா? அடிமைகளுக்கு வக்காலத்து வாங்கி பேசிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் எதிர்த்தாரு. என்ன எதிர்த்து கிழிச்சாரு? எது எதுக்கோ போராட்டம் நடத்தினாரு. ஏன் இதுக்கு நாடு பூரா போராட்டம் நடத்துறது? அதிமுக சார்பா அங்கங்க கொடியை பிடிச்சி மும்மொழி கொள்கை திட்டத்துக்கு எதிர்ப்பு பாருங்க, தந்தை பெரியார் வழியில, பேரறிஞர் அண்ணா வழியில, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில, அம்மா வழியில நாங்க நிக்கிறோம்னு காமிக்கிறது செஞ்சிருக்காங்களா? எதைங்க வாயில பேசி போகும்போது வாயில பேசிட்டு போறது நீங்க எங்க சீரியஸா எடுத்துக்கிறீங்க? உங்க மேல கோபமா இருப்பார் அவர் பழனிசாமி. ஏன்னா அவரு மும்மொழி கொள்கை திட்டம்லாம் அவருக்கு தெரியாதுங்க. அவரு இது வந்து தொண்ணூத்தி ஒண்ணுலயே ஆரம்பிச்சதுன்றதெல்லாம் தெரியாதுங்க. நாடாளுமன்ற சென்சஸ் மேட்டர் எல்லாம் புரியாதுங்க அவருக்கு. அதனாலதான் அவரு சும்மா அப்படி ஊதிட்டு போயிடுறாரு.
ஆட்சியில இருந்த காலத்திலயும் சரி, இந்த காலத்திலயும் சரி, அந்த கூட்டணிக்காகவோ இல்ல அவங்களுடைய மிரட்டல்களுக்காகவோ அழுத்தம் கொடுக்கலன்றது ரெண்டாவது, விட்டு கொடுக்கல.
அப்புறம் நான் என்ன பேசுறது? நான் தான் சொன்னேன், டெல்லி தெருக்களில் போய் அக்ரிமெண்ட் போட்டு இந்த கட்சியை அடமானம் வச்சுட்டாங்க சார், விற்கல சார், இது விற்பனைக்கு ரெடின்னு போய் அடமானம் வச்சுட்டு வந்துட்டாங்க. எங்க அம்மா பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு தடவை சேர்ந்தாங்க, பூராவும் தோத்துட்டாங்க. முப்பத்தொன்பது நாற்பது நாங்க தோத்துட்டோம். அதுக்கு பின்னாடியும் தோத்தோம். இது சரியா வராது அப்படின்னு முழுமையா கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டாங்க, வேண்டான்னு சொல்லி. மலைசாமின்னு ஒரு எம்பி இருந்தார். அவர் என்ன பண்ணார், பிஜேபிக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி பேசினார். உடனே எடுத்துட்டாங்க. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உடனே பொறுப்புல இருந்தெல்லாம் அவரை கழட்டி விட்டாங்க. அப்பயே இறந்துட்டாரு. இப்ப இல்லை அவர் என்ன. நீங்க நினைச்சு பாருங்க, அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்த லீடருங்க. ஏங்க உங்களை தேடி டெல்லியில இருந்து இங்க வரணுமா, நீங்க தேடிட்டு அங்க போகணுமாங்க? எனக்கு புரியல. எனக்கு ஆபீஸ் அதிமுக ஆபீஸ் ஷிஃப்ட் ஆயிடுச்சா மார்ஷல்? டெல்லிக்கு டெல்லிக்கு போய் உட்காந்து வரலாம் காலையில நினைச்சா. டெல்லிக்கு போக வேண்டிய அவசியம் என்ன உனக்கு? உன்னுடைய கட்சி ஸ்ட்ராங்கா இருக்கு, நீ தான் வந்து திமுகவுக்கு மா மாற்றுன்னு சொல்ற, இங்க உட்காரு வரட்டும் தேடிக்கிட்டு. அன்னைக்கு ஓபிஎஸ் நான்லாம் அவர் அண்ணனோட இது பேசுறதுக்கு போனல, எம்பி நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி. அன்னைக்கு ஹோட்டல்ல உட்காந்து தானே அண்ணாமலை பேசினாரு, ரெண்டு சென்ட்ரல் மினிஸ்டர் பேசுறாங்க, ரெட்டியும் சிங்கும். என்ன அவசியம் இருந்தது நீ போனதுக்கு? நீ போய் அங்க பார்த்த அந்த அந்த மனுவை ஏன் வெளியில நீ டிரான்ஸ்பரன்சியை வெளியே விட மாட்டேன்ற? என்ன பார்த்த இப்ப இதெல்லாம் எழுதி கொடுத்தேன்னு வெளியில விட்டா என்ன ஆகும்? எழுதி கொடுத்தது அது இல்லைன்றாங்க மார்ஷல். இடி இன்கம் டேக்ஸ்ல மாட்டிக்கிட்டு சாகிறதுக்கு அதை எழுதிட்டு போய் குறிப்பை கையில கொடுத்து என்ன காப்பாத்துங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம் மற்றவங்க சொல்ற மாதிரி. அப்பனா இது டிரான்ஸ்பரன்சி எல்லாமே சொல்லியிருக்கலாமே. நான் அமித்ஷா உள்துறை அமைச்சரை பார்க்க போகிறேன், எதிர்கட்சி தலைவர், இந்த இந்த கோரிக்கைகளை மனுவாக கொடுக்க போகிறேன். பிரச்சனையே கிடையாது. ரொம்ப கேவலமான அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இல்லாத ஒருத்தரை தூக்கி கட்டிக்கிறது, மேல நிறுத்துறது, இன்னொருத்தர் அங்கிருந்து டெல்லிக்கு போய் வந்து மழுப்புறாரு. வந்த பின்னாடியே சொல்லி தொலை, நாங்க கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டு வந்துட்டு ஏன் வந்து இல்லை இல்லைன்ற அடிக்கிறாங்க. ஆப்பு வெயிட் பண்ணி பார்க்கட்டும். அவர் இப்படி இப்படி அமித்ஷா அமித்ஷா முதுகுல குத்த போனார்னா அமித்ஷா நேரா நெஞ்சிலேயே குத்திடுவார், முதுகுல குத்த மாட்டாரு, நேராவே விழும். அங்க இருந்துலாம் தப்பிக்க முடியாது. இது நாள் வரைக்கும் தப்பிச்சிட்டாரு பழனிசாமி. சசிகலான்ற சின்னம்மா முதலமைச்சர் பண்ணாங்க, முதுகுல குத்துனாரு, அவங்க இடமே இல்லைன்னாங்க. அதுக்கு பின்னாடி அதுக்கு பின்னாடி ஓபிஎஸ் முதலமைச்சரா இது பண்ண சொன்னாரு, முதுகுல குத்தினாரு. என்ன மாதிரி கட்சி குடைச்சி ஆஹ் பதினோரு ஆண்டு காலம் அம்மா வழக்குக்கு போய் சிறைக்கு போய் தமிழ் மொழி போராட்டத்துக்காக எனது நான் அடி வாங்கினா வீடு வீட்டெல்லாம் சூறையாடினாங்க, நடந்தது பணி கொடுத்து இப்படிப்பட்டவங்க எல்லாம் கட்சியை எடுத்து பார்த்தாரு இவரு, நான் எடுக்கிறேன் போறேன்னு சொல்லி. ஆஹ் இப்படிப்பட்ட ஆளு கேவலமான ஒரு மனிதர் அவரு. அந்த கூட்டணியை ஏற்படுத்திட்டு வந்துட்டு ஏமாத்துறாரு. இப்ப ஆறு மாசம் கழிச்சு நீ சொல்ல மாட்டியா? ஒருத்தங்க பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க, கன்சீவ் ஆயிட்டாங்க, பத்து மாசம் கழிச்சு குழந்தை பிறக்காமல போயிடும் கன்ஃபார்ம் பண்ண பின்னாடி. அப்ப நீ இவர் சொல்ல மாட்டாரா மார்ஷல் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வருதுன்னு? மறந்துடுவார சொல்ல. அப்ப சொன்னா ஜனங்க காரி துப்ப மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு சொல்லிதானே ஆகணும். அதையே மூடி மறைக்கணும். அப்ப மூடி மறைக்கிறேன்னா உன் மனசாட்சி ஒத்துக்கல, பிஜேபியோட போறதுக்கு ஒத்துக்கல, பிஜேபி நீ அசிங்கப்படுத்துற, பிஜேபி தலைவர்களை நீ அவமானப்படுத்துற. அவங்க சொல்லிக்கிறாங்க கூட்டணி இருக்குன்னு, அமித்ஷா சொல்றாரு கூட்டணி இருக்குன்னு, ஆனா நீ சொல்ல மாட்டேன்னா என்ன அர்த்தம்? அப்போ பாரதிய ஜனதா கட்சியை நேரடியாக எதிர்ப்பது திமுகன்னு வச்சுக்கோங்க, பாரதிய ஜனதா கட்சியை அவமானப்படுத்துவது எடப்பாடி பழனிசாமி. இதுக்கு மேலேயும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த ஆளோட கூட்டணி வேணுமா? சொல்றதுக்கே கூச்சப்படுறாருல, அப்புறமா பேசலான்றாருல, பொய்ய சொல்றாருல.
வேற வழியும் இல்லைங்க சார். திமுக கூட்டணி பலமா இருக்கு, வேற வழியும் இல்ல. திமுக கூட்டணி பலமா இருக்கு. அந்த பக்கம் விஜய் வந்துட்டாரு. என்ன வலுவான கூட்டணி சேர்க்கணும்னா பிஜேபியை சேர்த்து தானே ஆகணும். அது ஒரு ஆரோக்கியமான ஒரு நகர்வா பாக்கலையா நீங்க?
சார், எனக்கு விருப்பங்கள் வேற. கட்சியினுடைய கூட்டணி கொள்கை இதெல்லாம் கொள்கையும் தெரியாது, ஒரு வெங்காயமும் தெரியாது. யாராவது ஒரு ஆளை கொள்கையை பத்தி கே கேட்க சொல்லுங்க. கொள்கைன்றாரு, என்ன கொள்கைன்னு யாராவது கேட்க சொல்லுங்க, சொல்லுவார் அவரு. அவர் கொள்கையை சொல்லிட்டு அரசியல் விட்டுறாங்க. அண்ணா திமுக என்ன கொள்கைன்னு அந்த ஆளை சொல்ல சொல்லுங்க முதல்ல. பழனிசாமி சொல்ல சொல்லுங்க பாக்குறேன் நான். கொள்கையே தெரியாதுங்க. அப்புறம் தானே கொள்கை தெரிஞ்சாதானே நீ அதை பத்தி சொல்றதுக்கு. கட்சியிலிருந்து தாங்க ஆட்சி, ஆட்சியிலிருந்து கட்சி இல்லைங்க. அதே தெரியாதுங்க. ஒரு கட்சியை சரி பண்ண முடியாதவர், ஒன்று சேர்க்க முடியாதவர், அந்த கட்சியை நிலைப்படுத்தி சரியா கொண்டு போனாதான் ஆட்சி வரும். ஆட்சியிலிருந்து கட்சி இல்லை.
புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது?
ம்.
ஆகவே அதெல்லாம் தெரியாது அந்த ஆளுக்கு. அவர் கையில பணம் இருக்கு, என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைக்கிறாரு. அதான் நடக்காது தம்பி.
சார், உங்க முன்னாள்
இருபத்தி ஆறுல நீ காணாம போயிடுவ, ஒழிஞ்சிருவ. ஆகவே கட்சியும் சரி பண்ண மாட்டார், கூட்டணியும் இவரால் அமைக்க முடியாது. இன்னும் போக போக என்னென்ன நடக்குதுங்கிற வேடிக்கையெல்லாம் பாருங்க.
சி ஓட்டர் கருத்து கணிப்பு ஒண்ணு வந்ததே பாத்தீங்களா சார்?
எது வேணாலும் எப்படி வேணாலும். ஆமா ஆமா சொன்னாங்க. சி ஓட்டர் கருத்து கணிப்பு,
அடுத்த அடுத்த முதலமைச்சருக்கான அந்த விருப்ப பட்டியலில், மக்கள் விருப்ப பட்டியலில் முதல்ல இடத்துக்கு இருக்கிறவரு மு க ஸ்டாலின் அவர்கள் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ். ரெண்டாவது இடத்துல வந்து விஜய் இருக்காரு பதினெட்டு, மூணாவது இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பத்து, நாலாவது இடத்துல அண்ணாமலை ஒன்பது.
சி ஓட்டர் கருத்து கணிப்பு மேல எனக்கு கோபம் தான். அவங்க நமக்கு சம்பந்தம் இல்லாதவங்க, வட இந்தியாவில் இருக்குன்னு நினைக்கிற ஆபீஸ் அது. இதால எப்படிங்க நாலாவது இடத்துல போட்டாங்க அவங்க? விஜய் தான் அடிச்சு நொறுக்குறாரு, நானும் திமுகவும் தான் போட்டி, தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்ட்டாரு. அவரு திடீர்னு ஜம்ப் ஆகி ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாரு. மூணாவது இடத்துல கொண்டு வந்து இவரை போட்டிருக்காங்கன்றீங்க. மூணாவது இடத்துல நாலாவது இடத்துக்கு வித்தியாசம் ஒன்று ஒரு பர்சன்ட் தான் மிஸ்டர் அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். வெக்கமா இல்லை? அதே அதே கூட நான் ஒத்துக்க தயாரா இல்லை. அந்த அந்த ஒரு மூணாவது இடத்துல அந்த ஒரு பத்து பர்சன்ட்ல இந்த ஆள் இருக்கிறாரான்னு எனக்கு டவுட் தான். இந்த கருத்து கணிப்பு மீதியெல்லாம் சரியா இருந்தா இதுவும் சரியா இருக்கும். இன்ன நிலைமையில பத்து பர்சன்ட் இருக்கு. அண்ணாமலை கீழே போயிடுவாரு, ஆறு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட்டுக்கு வந்து எலெக்ஷன் வரும்போது சுத்தமா காணாம போயிடும். தகுதி இல்லாத ஒரு நபர் இல்லையா? சொல்லுங்க பார்ப்போம். முதலமைச்சருக்கு தகுதியா அப்படின்னு எடுத்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்னதுதான் ஞாபகம் வருது. இவங்கெல்லாம் என்ன பினான்ஸ் தெரியும்? டயர் நக்கி பசங்க இவனுங்க, என்ன புரியும் இவங்களுக்கு? இந்த முதலமைச்சரா வந்து இதெல்லாம் அசிங்கம் இல்லையா? சொன்னாரா இல்லையா அன்புமணி ராமதாஸ்? அதுதானே உண்மை. ஆகவே சி ஓட்டர் கருத்து கணிப்புல மூணாவது இடம் கொடுத்திருக்கிறதே பெரிய விஷயம்.
உங்களுடைய முன்னாள் தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் மோடியை சந்திக்க போறாராம், அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கிறதா சொல்றேன்.
ஐயோ என்னங்க பெரிய பிரச்சனையா இருக்குங்க. நியூயார்க் சிட்டியை பார்த்தேன், லண்டனை பார்த்தேன், சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்கேன், அங்க இருக்க ஃபாரஸ்ட்டை பார்த்தேன், இதை பார்த்தேன் அதை பார்த்தேன்ற மாதிரி என்ன இது கூத்து. மோடிஜி பிரதமரை பார்க்க போறாரு, அப்புறம் இவர் அமித்ஷாவை பார்க்க போறாரு. அன்னைக்கு அண்ணாமலை சொன்ன மாதிரி all the rights to meet the home minister, prime minister, என்ன தப்பு என்ன இருக்கு? இவர் பார்த்து தான் என்ன பண்ணாரு எங்க அண்ணன், பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. பிரைம் மினிஸ்டர் கூட்டு எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல உட்கார வச்சுட்டாரு, அமித்ஷா கூட்டு பக்கத்துல உட்கார வச்சுட்டாரு. இவரை ஏன் உட்கார வைக்க மாட்டேன்றாங்க சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுங்க சார்.
ஏன் உட்கார வைக்க மாட்டேன்றாங்க? அவங்களுக்கு தெரியும் சார், அவர் பிஜேபியில் இருக்காருன்னு. பிஜேபி கூட்டணியில இல்ல, பிஜேபியிலே இருக்காரு அவரு. அப்புறம் என்னதுக்கு அவரை கூப்பிடணும்?
ம்.
இன்னொருத்தர் அதிமுக பிஜேபியில அதிமுக சேரலன்னா செத்தே போயிடும் கட்சிங்கிறாரு அவரு. எல்லாரும் எல்லாத்துலயும் மாட்டிக்கிட்டு ஏதாவது பிரச்சனையில மாட்டிக்கிட்டு, ஏங்க நீங்க பிஜேபி கூட்டணிக்கு வரீங்களான்னா, இல்லைங்க நான் பிஜேபியில தாங்க இருக்கேன், என்னை போய் கூட்டணி கூப்பிடலாமாங்க நீங்க நியாயமா? நான் உங்க கூட தாங்க இருக்கேன், மெம்பர்ஷிப் வேணா செக் பண்ணிக்கோன்னு வேணா சொல்லலாம். அதனால அவர் போய் பார்க்கட்டும், பார்த்தா என்ன அவர் பார்க்க போறாரு, இப்படின்னு கை காமிக்க போறாரு. இதைதான் மூணு வருஷமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே. ஸ்ட்ராங்கா நின்று அடி அடின்னு அடிச்சு இவ்வளவு நேரம் காலி பண்ணிருக்கலாமே பழனிசாமியா, பண்ணலையே அவரு. அதனாலதான் நீங்க முளைச்சு வராரு. சும்மா இருக்க செங்கோட்டையெல்லாம் தூக்கி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க அரசியலுக்காக. புரியுதா இப்போ?
ம். என்னதான் நடக்கும்னு நினைக்கிறீங்க சார்? பிஜேபி அதிமுக கூட்டணி.
ஒன்னும் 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 நடக்காது. சிதைந்து கொண்டிருக்கின்ற இயக்கம் மேலும் மேலும் சிதைப்பதற்கு என்ன வழிகளோ அதையெல்லாம் இப்ப செங்கோட்டையன் மூலியமா ஒரு பொய் கதையை கட்டி அவரை பார்த்தார் இவரை பார்த்தார்னு கதையெல்லாம் சொல்லி அசிங்கமா கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த புரளிக்கு சிலர் முன்னுரிமை கொடுக்கிறார்கள். பொய்மை எப்போதும் பூங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லைன்னார் தலைவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதுதான் உண்மை வெளியில வந்துடும். செய்திகளுக்காக புரளிகளை பெரிதாக்க வேண்டாம் என நான் மார்ஷல் மூலமா அன்போடு கேட்டுக்கிறேன். இதை பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இது உங்களுக்கு வந்து ஒரு கட்சியை உடைக்கிறதுக்காக சிலர் செய்யறதும், இந்த செய்தியை போட்டா பிரபலியமாயிடும், இன்னும் நிறைய வீவர்ஸ் பாப்பான்றதுக்காக செய்யறதும், இது உங்களுக்கு நீங்களே செய்கின்ற துரோகம். உங்களது விரல்களை எடுத்து கண்களில் குத்திக் கொள்வதற்கு சமானம். கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டினா போட்டும். நான் சொல்றதை சொல்லிட்டேன், என்னுடைய கருத்து. ஆகவே ஊடகங்கள் மீது மிகவும் நம்பிக்கை வைத்திருப்பவன், அவர்களை என்றும் மறவாதவன் நான். அதனால் சொல்றேன், செங்கோட்டையன் இன்றைய தினம் இன்றைய நிலைமைக்கு பின் வாசல் வழியாக ஓடிவிட்டார். ஆகவே அவர் எந்த கதைக்கும் உதவ மாட்டார், வரமாட்டார். ஆகவே அதை வைத்து அரசியல் செய்வதை விட்டுவிடுங்கள். இதுதான் நடக்கும். என்னதான் நடக்கும் நீங்க கேட்டீங்க. இப்படியே போச்சுன்னா இந்த கூட்டணியை உறுதி செய்து பழனிசாமி பயப்படுறாரு சொல்றதுக்கு, இப்படியும் அப்படியும் நிலை தடுமாறி போய் கடைசியில சொல்லி கூட்டணி வைக்கும்போது காணாமல் போய் விடுவார்கள். நாற்பது சீட் தோத்தம் சார் அம்மா இருக்கப்பயே பிஜேபி கூட்டணி இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன கெதின்னு நீங்களே கணக்கு போட்டு. அங்க ஒருத்தர் எழுச்சி நின்று சவால் விட்டுட்டு இருக்காரு விஜய். அவங்களும் அவங்களும் மோதிக்குவாங்க, நம்ம வேடிக்கை பார்க்குற நிலைமை இதுதான் நடக்கும். நீங்க என்ன நடக்கும்னு கேட்டதுக்கு நான் பதில் சொல்லிட்டேன். இவர் தலைமையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், இவர் கேட்டு மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். டெல்லியில போய் இவர் தலைக்கு மேல அவர் படத்தையே போட்டு உட்காந்துருக்காருங்க டெல்லி ஆபீஸ்ல.
அலையிறாரு, என்ன பண்ணுவீங்க? Situation is this.
Sir, நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி சார்.
மிக நன்றி மார்ஷல், வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. sengottaiyan பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை, யாரையும் பார்க்கவே இல்லை. அவர் முன்னின்று வரமாட்டார். அவர் கடைசியில் எடப்பாடி பழனிசாமி இடத்திலேயே அவர் எங்கேயாவது கட்சி விட்டு எடுத்துருவாங்கன்னு சொல்லி பயந்துகிட்டு நான் தலைமைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறேன்னு சொல்லுவார். இதையெல்லாம் வெளியிட்டவர்கள் முகத்தை கீழே தலையை குனிகின்ற நிலைமை ஏற்பட்டுவிடும். இது எனக்கு தெரிஞ்ச விஷயம். அவர் மேல தனிப்பட்ட முறையில் எனக்கு எந்த கோபமும் இல்லை. அவர் வாயை திறக்கவே மாட்டார். நீங்கள் ஊமையாகி விடுவீர்கள். இதுதான் நடக்கும், பார்த்துக்கோங்க. பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சாத நெஞ்சார்ந்த நன்றி, நெஞ்சார்ந்த நன்றி.